சட்டவிரோதமாக தனியாருடைய காணிகளை ஆக்கிரமித்து கட்டப்பட்ட திஸ்ஸ விகாரையை அகற்றுமாறு இந்த பகுதி பொதுமக்களும் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினரும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த புதிய ஆட்சி அனுரகுமார திசாநாயக்காவினுடைய ஆட்சி ஜனாதிபதியாக பொறுப்பேற்று ஓராண்டு கடந்து இப்பொழுதும் ஆராய்கிறோம் ஆராய்கின்றோம் என்று சொல்லி முன்னர் இருந்த பௌத்த சிங் அரசுகளைப் போலவே நாங்களும் இருக்கின்றோம் என்பதை காட்டுவது போலத்தான் இப்பொழுது அகற்ற முடியாது என்று சொல்கின்ற நிலைமை வந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இதை பற்றி தீர்மானிப்பதற்கே இவ்வளவு காலம் எடுக்கின்றது என்றால் ஆக்கிரமிப்பை தொடர்ந்து நடத்தி அதை நாங்கள் களைப்போம், பொதுமக்கள் களைப்படைவார்கள், இதை கைவிடுவார்கள் என்ற எண்ணத்திலால் இழுத்தடிக்கிறார்களா தெரியவில்லை. ஆனால் தொடர்ந்து எங்களுடைய மக்கள் போராடுவார்கள். நாங்கள் இந்த சிங்கள பௌத்த ஆட்சியாளர்கள் அது எந்த பகுதியில் இருந்தாலும் இவருடைய சட்டவிரோத நடவடிக்கைகளுக்கு எதிராக மக்களை திரட்டி அதற்கான எதிர்ப்புகளை தெரிவிப்போம். அதொன்றுதான் எங்களுடைய மக்களுக்கான ஒரு விடுதலையை பெறுவதற்கான, சுதந்திரத்தை பெறுவதற்கான ஒரு வழியாக இருக்கும் என்று கூறிக்கொண்டுதான் இந்த போராட்டத்திலே நாங்கள் தொடர்ந்து பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த புதிய அனுரகுமார திசாநாயக்கா திசை காட்டி சரியான வழியை காட்டும் என்று நம்பி எங்களுடைய மக்கள் பலர் ஏமாந்தார்கள். இப்பொழுது அது அகல பாதாளத்தை நோக்கி அந்த திசையை காட்டிக் கொண்டிருப்பதை மக்கள் மெல்ல மெல்ல புரிந்து கொண்டு வருகிறார்கள். இன்னும் முழுமையாக அவருடைய நடவடிக்கை மக்கள் வெகு விரைவிலே பரிபூரணமாக புரிந்து கொள்வார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.